வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2026 வருடங்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த வருடம் முழுவதும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல குரு பயிற்சி அப்படிங்கிறது 7வது இடம், 8வது இடம், 9வது இடம், இந்த 3 இடங்களுக்கும், அதாவது மிதுன வீடு, கடக வீடு, சிம்ம வீடு, இந்த 3 இடத்துலையும் மாறி மாறி கிரகங்கள் குரு மாறி இருக்கிற நேரத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும், சனீஸ்வரர் 4வது இடத்துல இருக்கும்போது எந்த மாதிரி பலன் இருக்கும், ராகு 3லயும் கேது 9ஆம் இடத்துல இருக்கும் போதும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் அதுல பார்க்க போறோம். ராசியாதிபதி ஆரம்ப காலகட்டத்துல வருஷத்தின் முற்பகுதியில குரு ராசியை பார்ப்பார். அப்படி ராசியை பார்க்கும்போது ஒரு தெளிவு இருக்கும் அப்படிங்கிறது தான். 8வது இடத்துக்கு பின்பகுதியில போகும்போது அது கொஞ்சம் மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் இனம் புரியாத கவலையும் கொடுக்கும் ஒரு 5 மாசத்துக்கு. அதுக்கப்புறம் திரும்ப 9வது இடத்துக்கு போகும்போது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அது ராசிக்கு 9ல தனுசு ராசிக்கு ராசியாதிபதி 9வது இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கறதுங்கிறதே ஒரு அருமையான அமைப்பு. அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடங்கள் நல்லது கெட்டது கலந்து தான் நடக்கும். 7ல இருக்கும்போது சிறப்பா இருக்கும், 8ல இருக்கும்போது தொந்தரவு கொடுக்கும், திரும்ப 9ல இருக்கும்போதும் சிறப்பை கொடுக்கும். நடுவுல சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி அப்படிங்கும்போது சனீஸ்வரர் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அம்மா கூட கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, மோதல், தாய்க்கு உடல்நிலையில கவனமா இருக்கிறது, மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியாத நிலைமை 4ல சனீஸ்வரர் இருக்கிறதுனால. பட் இருந்தாலும் அதுக்கு குரு பார்வை இருக்குங்கிறதுனால அதுல பெரும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது தான். அதே டைம்ல ராகு கேதுவோட பயிற்சி 3லயும் 9ஆம் இடத்துலயும் ராகு கேதுகள் இருக்கிறதும் ஒரு சிறந்த அமைப்பு தான். அதனால உங்க ஜனனகால ஜாதகத்துல ஜாதக கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தா இதுல பெரும் பாதிப்பு இருக்காது. கோச்சாரத்தோட நிலைமை அர்த்தாசம சனீஸ்வரர் 4ஆம் இடத்துல சனீஸ்வரர் அஷ்டம சனியில பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதே உங்களுக்கு மீன வீட்டுல சுபகிரகங்களான குருவோ சுக்கிரனோ புதனோ சுபகிரகங்கள் இருந்ததுன்னா அதை பாதிக்காதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதை பாதிக்காதுன்னு சொல்றதை விட நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாதான் சொல்றதுதான் சரியான வார்த்தையா இருக்கும். அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பலன்கள் கலந்துதான் நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்ப கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு, கடன் கிடைக்கிறதுக்கு, கடனை அடைக்கிறதுக்கு, தொழில முன்னேற்றத்துக்கெல்லாம் முன்பகுதி சிறப்பா இருக்கும். பட் பின்பகுதியில அஷ்டம குருவா இருக்கும்போது குரு வழிபாடு பண்றதுதான் நல்லது. அது திருப்பட்டூர் போய் வழிபாடு பண்ணலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குரு வழிபாடு பண்ணலாம். நவகிரகத்துல குரு வழிபாடு பண்ணலாம். சித்தர்கள், மகான்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணலாம். அதே குரு 9ஆம் இடத்துக்கு போகும்போது இயல்பாகவே உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எது எப்படியோ திருச்சி பக்கத்துல இருக்கிற திருப்பட்டூருக்கு போய் தலையெழுத்த மாத்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல ஜீவசமாதியில வழிபாடு பண்ணிட்டு பிரம்மா வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த வருடம் பொற்காலங்களா மாறிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதனால தாயின் உடல்நிலையில கவனமா இருக்கணும். மனசை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தியானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது இந்த வருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான வருடமா தான் அமையும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.